கிளடி இந்த திண்ணையை விட்டு எந்திரிக்காது போல இருக்கே. இவங்களுக்கு திண்ணையிலேயே வந்து இட்லியும் சட்னியும் கொடுக்கணும். ஏத்தே இந்தாங்க தே, நீங்க கேட்ட மாதிரியும் இட்லியும் தக்காளி சட்னியும்.
ஆட்டி, இத செய்யறதுக்கு இம்புட்டு நேரமா? நாங்கெல்லாம் அந்த காலத்துல ஆட்டு உரல்ல சட்னி அரைச்சு கால் மணி நேரத்துல டக்கு டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சிருவோம். நான் இட்லியும் சட்னியும் கேட்டு ரெண்டு மணி நேரம் ஆகுது. இப்பத்தே முணுகா முணுகா முணுகான்னு வந்து செஞ்சு கொடுக்குறா.
இந்த கிளடி டக்கு டக்கு டக்குன்னு வேலை பார்த்துச்சு, இதை நான் நம்பணும். அத்தே அப்படியா தே, காமணி நேரத்துல எல்லா வேலையும் செஞ்சிருவீங்களா தே?
ஆமாட்டி.
அப்பனா சரி தே, நாளையில இருந்து நீங்களே ஆட்டு உரல்ல சட்னி அரைச்சு தாங்க, நான் இட்லி மட்டும் அரைச்சு தாரேன். வேலை டக்கு டக்குன்னு முடிஞ்சிரும்ல.
வயசான கிழடி, நான் ஆட்டு உரல்ல ஆட்டணுமாக்கு? அடியே, நான் மாமியாரடி, நான் சொல்ற வேலையை நீ செய்யணும். கல்யாணம் முடிஞ்சு ஏழு வருஷத்துக்கு மேல ஆயிருச்சு, உருப்படியா சமைக்க மட்டும் தெரியல. ஆனா வாயி காது வரைக்கும் கிழியும்.
இந்த காலத்துல இந்த கிளடி எப்படி இருந்துச்சோ அவங்க மாமியார்கிட்டயும் கேட்கணும். எனக்கு ஒன்றும் தெரியாதுல்ல, அதான் ரீல சுத்திக்கிட்டு இருக்கு. என்கிட்டயே இந்த போடு போடுதே, இதெல்லாம் மாமியார மதிச்சா இருக்கும். மாமியார ஓட ஓட விரட்டி இருந்திருக்கும் கிளடி.
வாய் காந்துதே, காந்துதே, என்ன சட்னி அரைச்சு கொடுத்தான்னு தெரியலையே. ஆத்தி, ஆத்தி வசந்தி, தண்ணி அள்ளிட்டு வாடி, காரம், காரம், தண்ணி அள்ளிட்டு வாடி. இந்த மேன மீனுக்கு சாப்பாடு கொடுத்தா தண்ணியும் ஒரு சொப்புல கொடுக்கறது கிடையாது. இப்படியே விட்டுட்டு சாகலாம்னு எதிர்பார்க்கிற போல இருக்கு. அடியே, சீக்கிரமா தண்ணி அள்ளிட்டு வாடி.
எப்பப்பப்பப்பப்பப்பா ஏத்தே, சாப்பிடுறதுன்னு தெரியுது, தண்ணி கூட அள்ளி வச்சு குடிக்க மாட்டீங்களோ? அதையும் என்கிட்டயும் சொல்லணுமா? இந்தாங்க தண்ணி.
அடியே, அடியே வசந்தி.
என்னத்தே, இன்னும் ரெண்டு இட்லியும் தக்காளி சட்னி வேணுமா?
அடியே, நீ கொடுத்த இட்லியே என்னால திங்க முடியாம காரத்துல துடி துடிச்சுக்கிட்டு கிடக்கே. இன்னும் இட்லியும் தக்காளி சட்னி வேணுமான்னு கேக்குறடா? அடியே, அடியே, இது என்ன சட்னி? என்னடி சட்னி? இந்த உர உரைக்குது, உச்சி முடிய பிடுங்கிட்டு வருதுடி.
ஏத்தே, நீங்க தானே கேட்டீங்க தக்காளி சட்னி வேணும்னு, அதான் தக்காளி வெங்காயம் எல்லாம் அரைச்சிட்டு வந்து கொடுத்தேன். இப்ப என்னன்னா என்கிட்ட பழிய போடுறியே என்ன சட்னின்னு?
இல்ல, இது தக்காளி சட்னி இல்ல, மிளகாய் அரைச்சு வச்சிருக்காங்க. இந்த காத்து காத்துது.
ஏத்தே என்னத்தே, உங்களுக்கு கண்ணு நல்லா தெரியும் தானே, கண்ணாடி வேற போட்டிருக்கீங்கல்ல, தக்காளி சட்னி தான் தே. கண்ணை திறந்து பாருங்க, சகப்பா இருக்குல்ல.
பாட்டி, என்னமோ நான் ஃபாரின்ல இருந்து வந்த மாதிரி எனக்கு வெங்காய சட்னி எது தக்காளி சட்னி எதுன்னு தெரியாத மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கிறவ. இது தக்காளி சட்னி இல்ல இல்ல இல்ல, மிளகாயத்தை அரைச்சு கொண்டு வந்திருக்கேன். நாக்குக்கு உனக்கு தக்காளி சட்னி கேட்டதுக்கு ஒரு வயசான கிழவின்னு கூட பார்க்காம மிளகாய் சட்னி அரைச்சு கொடுக்குறேன். இருடி, என் புள்ள சுப்பிரமணி வரட்டும், உன்னை மாட்டி விடுறேன்.
ஆஹா, கிளடி கரெக்டா கண்டுபிடிச்சிருச்சே. சரி, எதையாச்சும் சொல்லி சமாளிப்போம். எத்தே, தக்காளி சட்னி தான் தே, கொஞ்சம் ரெண்டு பட்டை மிளகாய் எக்ஸ்ட்ரா போயிருந்திருக்கும், அதே காரமா இருந்திருக்கும். அதுக்கு உங்க மைண்ட சொல்லி கொடுப்பேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. காய்கறி ரேட்லாம் அதிகமா இருக்கு, ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் ரெண்டு பட்டை மிளகா போட்டு சட்னி அரைச்சு கொடுத்தேன், இது தப்பா?
பாட்டி, எடுவட்ட சிரிக்கி, நான் தக்காளி சட்னி தானடி கேட்டேன், எதுக்குடி பட்டை மிளகாயெல்லாம் போட்டு அரைக்கிறவ?
எத்தே என்னத்தை இப்படி பேசுறீங்க? தக்காளி ரேட்டு எம்புட்டுன்னு தெரியுமா? ஒரு கிலோ இருநூறு ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்காங்க. பாவம் நம்ம அத்தை தக்காளி சட்னி கேக்குறாங்களேன்னு ஒரு தக்காளியை போட்டு தக்காளி சட்னி செஞ்சு கொடுத்தா என்னையவே திட்டுறீங்க. நாங்கெல்லாம் தேங்காய் சட்னி தான் சாப்பிட்டோம், பாவம் ஆசைப்பட்டு கேட்கிறியேன்னு சொல்லிட்டு தக்காளி சட்னி அரைச்சு கொடுத்தா அது நொட்டம் இது நொட்டமே என்னை குறை சொல்லுவீங்க. இதுக்குத்தே எதுவுமே செஞ்சு கொடுக்கறது கிடையாது.
பாட்டி, கிலோ இருநூறு ரூபாயா இருந்தா என்ன, ஐநூறு ரூபாயா இருந்தா உனக்கு என்ன டீ? நீ நான் சம்பாரிச்சிட்டு வந்து போடுற, என் புள்ள சுப்பிரமணி சம்பாரிச்சிட்டு வந்து போடுறேன். பாருடி, உனக்கு வாய்க்கு ருசியா சமைச்சு போடுறது மட்டுமே வேலை. அதை நோட்டம் இதை நோட்டம்னு சொல்லிக்கிட்டு இருக்காத.
ஓ, நான் சமைச்சு கொடுக்கறது மட்டுமே வேலையா? அப்ப சரித்தே, நீங்க வெங்காயம் தக்காளிலாம் நிறைய வாங்கி வீட்டுல போடுங்க. நீங்க கேக்குறத விதவிதமா சமைச்சு தாரேன். தக்காளி குழம்பு, தக்காளி சட்னி, தக்காளி வறுவல், தக்காளி பொரியல், தக்காளி சாதம், என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாம் செஞ்சு தாரேன். வாங்கி கொடுக்குறீங்களா?
என்னது, நான் வாங்கி போடணுமா? பேச கூட முடியலையே, எரியுதே. அடியே, நான் எங்கடி போவேன் காசுக்கு?
அப்புறம் எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க? விலைவாசி கூடி போச்சுல. ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் வச்சதே குழம்பு வைக்க முடியும். முடிஞ்சா சாப்பிடுங்க, இல்லைன்னா வாயை முடிக்கிட்டு கம்முன்னு கிடங்க. விலைவாசி கிடு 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 கிடுன்னு அதிகரிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கு. அதுக்கு தகுந்தாப்புல தானே சமைச்சு சாப்பிட முடியும். அப்பா பார்த்தாலும் பிரியாணியும் குஸ்காவுமா சாப்பிட முடியும். உங்க மையன் அப்படி கலெக்டர் வேலை பார்க்குற மாதிரிதான். நான் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வாரேன், வீட்டை பாத்துக்கிறங்க.
ஆத்தாடியோ, என்னமோ இவ வேலைக்கு போய் கட்டுக்கட்டா சம்பாரிச்சு சமைச்சு போடுற மாதிரி இல்ல, இம்புட்டு பில்டப் காட்டுறா. நான் புள்ள கஷ்டப்பட்டு உழைச்சு கட்டுக்கட்டா நோட்டா குடுக்கறா. இவ மேல மினுக்கி பியூட்டி பார்லர் போறா, கிரீம் கிரீமா வாங்கி மூஞ்சில அப்பிக்கிறா, ஒழுங்கா சமைச்சு போட மாட்றா. இந்த வாயி ஆத்தாடி ஆத்தா, என்னத்த அரைச்சு கொடுத்தாலோ தெரியல, வாயி இந்த காந்து காந்துது.
எம்புட்டு நேரமா நின்றுகிட்டு இருக்கோம். எப்பயும் இந்த ராணி அக்கா தான் லேட்டு பண்ணும். இன்னைக்கு என்ன வசந்தி அக்கா இம்புட்டு லேட் ஆக்குது?
தெரிஞ்ச உடனே வசந்திக்கிட்டே ஃபர்ஸ்ட் போன போட்டேன், பாரு எம்பிட்டு லேட் ஆக்குறான்னு.
ஏக்கா எம்புட்டு நேரம்க்கா?
அடியே, நானும் வெள்ளனத்துல கிளம்பிடலான்னு கிளம்பிக்கிட்டு இருந்தேன். என் மாமியார் அப்பத்தே அந்த வேலை செய்ய இந்த வேலை செய்யின்னு ஆர்டர் போட்டுக்கிட்டு இருக்குட்டி.
மாமியார்களுக்கு நம்ம எங்கேயாவது வெளியில போனா போதும், அப்பத்தே வேலையை போட்டு கொள்வாளுக. வீடு வசந்தி, வீட்டுக்கு வீடு வாசப்படி என்ன செய்யறது? பாருங்கடி, வந்ததே லேட்டு, இப்படியே நின்று பேசிக்கிட்டு இருக்காம சீக்கிரம் வாங்கடி, மார்க்கெட்டுக்கு போவோம்.
ஆ சரி ஆச்சி.
அடியக்கலா, காய்கறி மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம், என்னென்ன வேணுமோ வாங்குங்கடி. பாட்டி, சின்ன பொண்ணு என்னடி பெரிய கட்டப்பைய கொண்டு வந்திருக்கிறவ, எம்பிட்டு காசு கொண்டு வந்த?
ஆச்சி நான் நூறு ரூபா கொண்டு வந்திருக்கேன் ஆச்சி.
என்னது நூறு ரூபாயா? நூறு ரூபாய்க்கு இந்த தண்ணி கட்டப்பைய தூக்கிட்டு வந்தையா?
ஆமா ஆச்சி, இந்த கட்டப்பை பத்தாதுல. நான் அப்பவே நினைச்சேன் ஆச்சி இன்னொரு கட்டப்பை எடுத்துட்டு வரணும்னு, மறந்துட்டேன் ஆச்சி.
நூறு ரூபாய்க்கு காய் வாங்கினாலே கட்டப்பைக்கு தூர்லவே கிடைக்கும். இதுல ரெண்டு மூணு கட்டப்பை எடுக்க போனாங்களாம். பாட்டி வசந்தி, நீ எம்பிட்டு காசு கொண்டு வந்தவ?
ஆச்சி, நான் ஒன்னும் சின்ன பொண்ணு மாதிரிலாம் இல்ல ஆச்சி, நான் நூத்தம்பது ரூபா கொண்டு வந்திருக்கேன்.
என்னது நூத்தம்பது ரூபாயா? நூத்தம்பது ரூபாய்க்கு இம்புட்டு புள்ளி டப்பா? இவளுகளை நம்பி வீசின கையும் வெறுங்கையுமா மார்க்கெட்டு வந்திருக்கோம். இவளுக்கு என்னன்னா நூறு ரூபாய் நூத்தம்பது ரூபாய் எடுத்துட்டு வந்திருக்காளுக. அடி யாராணி, நீ எம்பிட்டு காசு கொண்டு வந்தவா?
ஆச்சி, நான் இருநூறு ரூபா கொண்டு வந்திருக்கேன் ஆச்சி.
அடியா பரவாயில்லையே நீ நாவது இருநூறு ரூபாய் கொண்டு வந்தியே. அம்மா என்னம்மா கடைக்கிட்ட நின்னுக்கிட்டு மாநாடு ஓடிக்கிட்டு இருக்கீங்க? காய்கறி வாங்குறீங்களா என்ன? டக்குனு வாங்கிட்டு இடத்த காலி பண்ணுங்கம்மா.
ஏன் இம்பிட்டு கோவப்படுறீங்க? காய்கறி வாங்குறதுக்கு தானே மார்க்கெட் வந்திருக்கோம். கொஞ்சம் பொறுமையா இருங்க, பார்த்து தானே காய்கறி வாங்க முடியும்.
பாட்டி ராணி, நீ வாங்குற காய்கறியில எல்லாம் எனக்கு ரெண்டு ரெண்டு காய்கறி கொடுட்டி. காய்கறி ரேட்டெல்லாம் அதிகமா விக்குதுல, என்னால வாங்க முடியாது டி.
இந்த மொட்டை ஆச்சிக்கு அவங்க பிரச்சனை.
ஆ சரி ஆச்சி, தாரேன். அம்மா காய்கறில நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கா? அதெல்லாம் சூப்பரா ஃப்ரெஷ்ஷா இப்ப பறிச்ச காய்கறி. இப்பதே ஊர்ல இருந்து வந்திருக்கு, நல்லா பச்சை பச்சைன்னு இருக்கு பாருங்க. அக்கா காய்கறி ரேட்டு எம்பிட்டு? அம்மா தக்காளி கிலோ நூத்தி இருபதுமா, வெங்காயம் இருநூறு ரூபா, உருளைக்கிழங்கு கிலோ நூறு, பீன்ஸ் எண்பது ரூபாமா. உங்களுக்கு என்ன காய் வேணும்னு சொல்லுங்க, எடுத்து போடுறேன். ஏய் அம்மா, என்ன ரேட்டு இம்புட்டு ரேட்டு சொல்றாளே?
அக்கா என்னக்கா இம்பிட்டு ரேட்டு சொல்லிக்கிட்டு இருக்கியே, கொஞ்சம் குறைச்சு கொடுங்கக்கா.
அம்மா நான் அதிகமான ரேட்டு வச்சுலாம் விக்கலம்மா, எனக்கு பத்து அஞ்சு தான் கிடைக்கும். இதாம ரேட்டு, நாலு இடத்துலயும் விசாரிச்சு பார்த்துட்டு வாங்க, இதான் ரேட்டு. அம்மாடி இம்புட்டு ரேட்டுக்கெல்லாம் வாங்கி குடும்பம் நடத்த முடியுமா? எல்லாத்துலயும் பத்து பத்து ரூபா கூறு போடுமா. ஏ பாட்டி, நீ என்ன இம்புட்டு நாள் கோமாளியா இருந்த பத்து ரூபாய்க்கு கூறு போட சொல்லிக்கிட்டு இருக்க? எந்த காலத்துல இருக்க நீ? பத்து ரூபா கூறு இல்ல, இருபது ரூபா கூறு இல்லம்மா, எதை எடுத்தாலும் ஐம்பது ரூபாய்க்கு மேலதே.
ஏக்கா கோவப்படாதியக்கா, பாட்டி அந்த காலத்து ஆள் இல்ல, அதான் ஒரு விவரமும் தெரியல. நீங்க எல்லாத்தையும் இருபது ரூபாய் இருபது ரூபான்னு கூறு போடுங்கக்கா.
அம்மா என்னம்மா என் வியாபாரத்தை கெடுக்கிறதுக்குனே வந்திருக்கீங்களா? அதெல்லாம் கூறுலாம் போட முடியாதும்மா. உங்களுக்கு கூரை போட்டு வித்துட்டு நான் ஆண்டியத்தையும் போகணும். அம்மா நான் முன்னாடி சொன்னதாம்மா ரேட்டு. தக்காளி நூறு, வெங்காயம் நூத்தம்பது, கேரட்டு நூறு, பீன்ஸ் எண்பது. விருப்பம் இருந்தா வாங்குங்க, இல்லைன்னா இடத்த காலி பண்ணுங்க.
ஏய் அம்மா, காய்கறி ரேட்டுலாம் கேட்கும் போது என்னமோ தங்க ரேட்டு மாதிரில இருக்கு. அக்கா என்னக்கா இப்படி கராரா இருந்தா நாங்களாம் எப்படி காய்கறி வாங்குறது? நானே இருநூறு ரூபாவையும் கொண்டு வந்திருக்கேன். கொண்டு வந்த காசுக்கு தக்காளி தான் ரெண்டு கிலோ வாங்கலாம். ரெண்டு கிலோ தக்காளியை வாங்கிட்டு போய் மித்தபடி நாங்க என்னத்தை சமைச்சு சாப்பிட முடியும்?
அம்மா அது உன் பாடுமா, நானே ஐம்பது காசு கொடுத்ததே வாங்கி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அக்கா இருநூறு ரூபாய வாங்கிட்டு எல்லா காய்கறியிலையும் ரெண்டு ரெண்டு போடுங்கக்கா.
அதெல்லாம் முடியாது முடியாது. ஏன் வியாபாரத்தை இங்க எடுத்துட்டு இப்படி கூட்டமா குமிச்சு நின்னுக்கிட்டு இருக்கிய? போங்கம்மா அங்கிட்டு, வேற இடத்துல போய் பாருங்கம்மா. எனக்குன்னு எங்க இருந்து தான் இந்த மாதிரி சாவுகிராக்கி கிராக்கிலாம் வருமோ தெரியல. ஆத்தாடியோ, என்ன இப்படி விலைவாசி அதிகரிச்சு போய் கிடக்கு. நாங்கெல்லாம் அந்த காலத்துல ஐம்பது ரூபாய் எடுத்துட்டு மார்க்கெட்டுக்கு போவோம், ஐம்பது காய்கறி அள்ளிக்கிட்டு வருவோம். ஒரு மாசம் காய்கறி கூட்டா வச்சு அப்படி சாப்பிடுவோம். எல்லாம் மாறி போச்சு. அம்மா அந்த காலத்து புராணத்தையே பாடிக்கிட்டு கிடக்காம இந்த காலத்துக்கு வாமா. இந்த காலம் எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னே தெரியல. விலைவாசி அம்புட்டு ஏறி போய் கிடக்கு. அதுவும் சரிதான், உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம். எல்லாத்துலயும் ஐம்பது ஐம்பது ரூபாய்க்கு போடுடி. அம்மா, எம்பிட்டு சொன்னாலும் நீ திருந்தவே மாட்டியாமா, அதான் வராதும்மா. ஃபர்ஸ்ட் இந்த இடத்தை விட்டு காலி பண்றீங்களா என்ன? என் உயிரை போட்டு வாங்கிக்கிட்டு இருக்கீங்களே.
அக்கா வாக்கா, வேற கடைக்கு போவோம். இந்த அக்கா ரொம்பத்தையும் பிகு பண்ணிக்கிறது என்னமோ இந்த மார்க்கெட்ல இந்த அக்கா கடை மட்டுமே இருக்கிற மாதிரி இம்புட்டு பேச்சு பேசுது.
அதான ஓவியமா இந்த கடை மட்டும் இருக்கிற மாதிரி பேசுவாங்க.
வாங்க வாங்க, உங்களுக்கு பத்து இருபது ரூபாய்க்கு காய்கறி அள்ளி அள்ளி போடுவாங்க, அங்கேயே போய் வாங்கிக்கிறங்க. ஏய் அப்பா, இந்த மேனா மினிக்கு என்ன யாரும் கடைக்கு போனா இன்னும் வீடு வந்து சேரலையே. எம்பிட்டு நேரம் தான் வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து இருக்கிறது. என்ன வெள்ளத்தாயி இங்கிட்டு வந்து உட்கார்ந்து இருக்கிறவா? வா மாரியம்மா, எம்பிட்டு நேரம் தான் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறது. அதே இப்படி காத்தாட வந்து உட்கார்ந்திருக்கேன். ஆமா, பொழுதோட வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்க கடுப்பால இருக்கு. அதான் நானும் இங்கிட்டு காலார நடக்கலாமேன்னு நடந்துக்கிட்டு வாரேன். ஆ மாரியம்மா, உனக்கும் எனக்கும் ஒரே வயசுதே, ஆனா நீ என்றும் பதினாறு மாதிரி இளமையாவே இருக்கியே, என்னடி விஷயம்? அப்படியாடி, நான் இளமையாவா தெரியுறேன்? ஆமா மாரியம்மா, எப்ப பார்த்தாலும் பள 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 பளன்னு இருக்க. என் புள்ள பாண்டி நான் கேட்டதை எல்லாம் வாங்கி கொடுப்பேன். நான் தலைக்கு மீராசியாக்கதான் போடுவேன். வாரத்துக்கு ஒரு முறை மூஞ்சிக்கு பேசியல் போட்டுருவேன். பாட்டி பியூட்டி பார்லர் போய் பேசியல் எல்லாம் பண்ணுவியா நீ? அதான் பள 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 பளன்னு இருக்கியோ? சேச்சே, நான் பியூட்டி பார்லர்லாம் போக மாட்டேன் டி. வீட்ல இருக்கிற கடலை மாவு, அரிசி மாவு, உளுந்த மாவு அதெல்லாம் மூஞ்சில போட்டு கொர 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 கொரன்னு தேய்ப்பேன். அப்படியா மாரியம்மா? உன் கன்னத்துல வேற க்ளோ வேற அடிக்குது, முகச்சுருக்கம்லாம் இல்ல. ஆனா எனக்கு பாருடி, முகம்லாம் சுருங்கி போயிருச்சு. இல்ல தாயி, எனக்கும் சுருக்கம்லாம் இருக்கத்தேன் செஞ்சுச்சு. நான் தக்காளி பேசியல் போட்டு நல்ல பள பள பளன்னு வச்சிருக்கேன் பாரு, எவ்வளவு க்ளோ அடிக்குது, முகச்சுருக்கம்லாம் இல்ல பாரு. வயசாக ஆக மூஞ்சிய பராமரிக்கணும்டி. ஓ அப்படியாட்டி, என் மருமகக்காரி தக்காளி சட்னியே அரைச்சு தர மாட்டா, தக்காளிய மூஞ்சில போடவா கொடுக்க போறா? மருமக்கமார்க எதையும் கொடுக்க மாட்டாளுகடி, நம்மளே எடுத்து யூஸ் பண்ணிக்கிறேன்னு. நீனும் ஒரு நாள் தக்காளி பேசியல் போட்டு பாருடி, உனக்கு பத்து வயசு குறைஞ்ச மாதிரி இருக்கும். மூஞ்சில எல்லாம் க்ளோ அடிக்கும்படி, சுருக்கம்லாம் இருக்காது, மறைஞ்சு போயிரும். அப்படியா மாரியம்மா? சரி, நானும் செஞ்சு பாக்குறேன். இங்க பாருடி, வயசாக ஆக நம்ம உடம்ப நம்மளே பாத்துக்கிறேன்னு, அப்புறம் கிளடி அப்படின்னு சொல்லி மூலையில ஒதுக்கி வச்சிருவாங்கடி. அதுக்கு தான் சொல்றேன், சுதாரிப்பா இருந்துக்க. ஆ, சரி சரி.